வணக்கம். பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அதிமுக ஆட்சி காலத்தில் எந்த பொறுப்பில் இருந்தார் என்பது பற்றிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் பொன்முடிக்கு அப்போதே சில சம்பவங்களை நீதிபதி ஜெயச்சந்திரன் செய்துள்ளார். அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். 2006 முதல் 2011 வரை திமுக ஆட்சியின் போது உயர்கல்வி மற்றும் கனிம வளத்துறை அமைச்சராக பொன்முடி இருந்தார். அப்போது பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அதிமுக ஆட்சியில் கடந்த 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் விழுப்புரம் நீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்த நிலையில் லஞ்ச ஒழிப்புத்துறை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கில் 2 நாட்களுக்கு முன்னர் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. அதில் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 3 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் அமைச்சர் மற்றும் எம்எல்ஏ பதவிகளை பொன்முடி இழந்துள்ளார். இந்த தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி அவர்கள் மேல்முறையீடு செய்ய உள்ளார். இந்த நிலையில் பொன்முடி சார்பில் ஹைகோர்ட்டில் ஆஜராகி வாதிட்ட மூத்த வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டுகள் சிறை தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் உடனடியாக மேல்முறையீடு செய்வோம். மேலும் எங்களை பொறுத்தவரை நீதிபதி என்பவர் அப்பாற்பட்டவர், எந்த சந்தேகத்திற்கும் அப்பாற்பட்டவர். ஆனால் நீதிபதி ஜெயச்சந்திரன் அதிமுக ஆட்சியில் சட்டத்துறை செயலாளராக இருந்துள்ளார். அது மட்டுமில்லாமல் அப்போது இந்த வழக்கில் பொன்முடியின் சொத்துக்களை முடக்குவது தொடர்பான கோப்புகளை கையாண்டுள்ளார். அதாவது பொன்முடி வழக்கில் தீர்ப்பு சொன்ன நீதிபதி ஜெயச்சந்திரன் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கு முன்பு 2011 முதல் 2015 காலத்தில் தமிழக அரசின் சட்டத்துறை செயலாளராக பணியாற்றியுள்ளார். அப்போது பொன்முடியின் சொத்துக்களை முடக்குவதற்காக அவர் உத்தரவிட்டதாக வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ தெரிவித்துள்ளார். எனவே திட்டம் போட்டுதான் பொன்முடிக்கு இந்த தண்டனை கொடுக்கப்பட்டதாக பொன்முடி தரப்பு வழக்கறிஞர்கள் சந்தேகப்படுகின்றனர். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.